Hi hello welcome to Learning Sun City friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வீடியோ பார்த்தீங்கன்னா தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்திலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் உட்பட ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் கொண்ட மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வேலைக்கான முழு தகவல்களும் இந்த வீடியோக்குள்ள பார்க்க இருக்கிறோம். அதனால் வந்து வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, இறுதி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது மொதல் கொண்டும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க இருக்கிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இது போன்ற ஜாப் அப்டேட் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அண்ட் இந்த வேலைப்பை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மட்டும் இல்லை, அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். மொத்தம் வந்து நான்கு விதமான போஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தர், இரண்டாவது போஸ்ட்டு அலுவலக உதவியாளர் ஓஏ, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர் நைட் வாட்ச்மேன், அடுத்து பார்க்க போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேர துப்புரவு பணியாளர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நான்கு விதமான போஸ்ட்டு. டோட்டலாக வந்து ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தரை பொறுத்த வரைக்கும் மொத்த வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதாலே போதுமானது. இன சுழற்சி முறை கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு. டோட்டலாக வந்து முப்பது வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அலுவலக உதவியாளர் வேலைக்கு வந்து யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா இரவு காவலர் நைட்டு வாட்ச்மேன். டோட்டலாக வந்து பதினோரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஸோ எழுத படிக்க தெரிஞ்சால் அது கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து இங்கே அஞ்சாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று மினிமம் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்குறாங்க. ஸோ ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். இரவு காவலர் போஸ்ட்டுக்கு வந்து யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். டோட்டலாக வந்து பதினோரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா முழு நேர துப்புரவு பணியாளர். ஓகேங்களா? ஸோ இந்த வேலைக்கு மொத்தம் மூன்று வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து மூன்று காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். இதற்கும் யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இன சுழற்சி முறை ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து salary. பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், முழு நேர துப்புரவாளர், இந்த எல்லா போஸ்ட்டுக்கும் ஒரே salary தான். ஓகேங்க, பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் வரை அதிகபட்சம். பதிவறை எழுத்தருக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் வந்து அதிகம் வந்து சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ அடுத்தது வயது வரம்பு. மினிமம் வயது வரம்பு என்ன, அதிகபட்சம் வயது வரம்பு என்ன, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதிப்படி பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசாக இருக்கும். அதிகபட்சம் வயது வரம்பு யார் யாருக்கு எவ்வளோன்னு பார்க்கலாம். ஆதி திராவிடர், பழங்குடியினர், ஆதி திராவிட அருந்ததியர், ஆதரவற்ற விதவைகள் எஸ்சி எஸ்டி அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பிறு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம், அடுத்தது பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது பிசி எம்பிசி டிஎன்சி அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயது வரை உள்ளவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். இதர பிரிவினர் ஓகேங்களா, ஓசி அவங்க வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்தது உடல் ஊனமுற்றோர் வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பில் பத்து வருடங்கள் வந்து தளர்வு அறிவிக்கப்படும். எக்ஸ்ட்ரா வந்து டென் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவ எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அவங்களுக்கு அதிகபட்சம் ஐம்பத்தி மூணு வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாள் இராணுவத்தில் அதர் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா, ஓசி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் நாற்பத்தெட்டு வயது வரை வந்து உங்களுக்கு வந்து அதிகபட்சம் வயது வரம்பு கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ தேர்ந்தெடுக்கப்படும் முறை, தேர்ந்தெடுக்க செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இந்த அலுவலக உதவியாளர் எல்லா வேலை வாய்ப்பும் நேர்காணல் தான் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு வச்சுருக்காங்க. அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குது. ரிட்டன் எக்ஸாமினேஷன் அண்ட் இன்டர்வியூ மூலமாக வந்து தேவைப்படுறவங்களை வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, பதிவறை எழுத்தர் பணிக்கு எழுத்து தேர்வு நேர்காணல் தகுதி மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவர். ஓகேங்களா? ஸோ எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் மட்டுமே நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவாங்க. ஓகே, அலுவலக உதவியாளர் பணிக்கு குறைந்தபட்சம் எழுத்து தேர்வு நேர்காணலும் இருக்கும். ஓகே, அதாவது அலுவலக உதவியாளருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனும் இன்டர்வியூ வந்து இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து இரவு காவலர் மற்றும் முழு நேர துப்புரவு பணியாளர் அந்த ரெண்டு பணியிடங்களுக்கு மட்டும் ஸோ விகிதாச்சார அடிப்படையில் ஸோ மார்க் அடிப்படையில் வந்து நேர்காணல் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளாத நபர்கள் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஸோ ஓகேங்களா, இது இரவு காவலர் மற்றும் முழு நேர துப்புரவு பணியாளர், அதாவது ஃபிஃப்த்து வேகன்சி ஃபிஃப்த்து கல்வி தகுதி கொண்ட அந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் எக்ஸாமினேஷன் கிடையாது, இன்டர்வியூ மட்டும் வச்சுருக்காங்க. அதாவது மதிப்பெண் அடிப்படையில் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ இருக்கும். ஸோ அடுத்தது பொது தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா மாநில மத்திய அரசு மற்றும் நீதித்துறையில் பணிபுரிபவர்கள் தங்களது விண்ணப்பங்களை உரிய வழிமுறையாக தங்கள் துறை துறை தலைவர் மூலம் இவ்வளக அலுவலகத்தில் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அறிவிக்கப்பட்ட நாள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனது. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட க்ளோசிங் டேட்டு முடிவடையுது. அதுக்குள்ளே நம்ம போஸ்ட்டு மூலயமா அப்ளை பண்ணணும். ஸோ தபால் மூலயமா நம்ம வந்து விண்ணப்பிக்கணும். பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதி மாலை அஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே வந்து தபால் மூலம் நேரடியாகவோ அல்லது வந்து த போஸ்ட் மூலியமாக அனுப்பணும். அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தோம்னா தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், தலைமை குற்றவியல் நீதித்துறை, நடுவர் நீதிமன்றம், விழுப்புரம். இந்த அட்ரஸ் வந்து போஸ்ட் மூலியமாக விண்ணப்பிக்கணும். ஸோ தகுதியான நபர்களை தேர்வு செய்யும், அதாவது தவிர்க்க முடியாத காரணங்கள் ஏற்பட்டால் நேர்காணலை ஒத்தி வைக்கவும் ஸோ அவங்களுக்கு வந்து அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து விண்ணப்பதாரருக்கான கண்டிஷன்ஸ், அறிவுரைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விண்ணப்பதாரர்கள் ஒரு பதவிக்கு மேல் விண்ணப்பிக்க விரும்பினால், ஓகே, ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் நாலு போஸ்ட்டுக்கு நான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாலு விதமான போஸ்ட்டில் நீங்கள் வந்து அனுப்பணும். ஒரே போஸ்ட்டில் எல்லா அப்ளிகேஷன் ஃபார்மையும் ஒன்றா போட்டு அப்ளை பண்ணிங்கன்னா கட்டாயம் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தின் உரையின் மேல் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் மற்றும் இன சுழற்சி பிரிவை தவறாமல் எழுதி அனுப்பணும். ஸோ உங்களுக்கான இன சுழற்சி என்ன, அதையும் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக எழுதி கரெக்டாக கொடுத்து அனுப்பிடுங்க. அதை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு விண்ணப்பதாரர் ஒரு பதவிக்கு ஒரு முறை மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஓகே, ஒன்றுக்கு மேற்பட்ட சமயக்கும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு தடவை விண்ணப்பிச்சுட்டுனா அதோட விட்டுறணும். மறுபடியும் அதே போஸ்ட்டுக்கு முன்னொரு அப்ளிகேஷன் போட்டால் அது வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஓகேங்களா? அதில் வந்து கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். அடுத்து ஃபோட்டோ வந்து அதுக்குன்னு ஒட்டக்கூடிய இடத்துல எதுவும் அதில் கரெக்டாக ஒட்டிருங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்க, இதெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஸோ அது முன்னாடியே வந்து அதையும் சொல்லியாச்சு. அடுத்த சுய சான்றப்பம் பெற்ற வயது, ஜாதி ஜாதி சான்று, கல்வி தகுதி சான்றிதழ், தொழில் கல்வி சான்றிதழ் மற்றும் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு அட்டை ஆகிய சான்றிதழ்கள் நகல்கள் மட்டுமே விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். எக்காரணம் கொண்டு அசல் ஒரிஜினல் வந்து இணைக்கக்கூடாது, எல்லாம் வந்து ஜெராக்ஸ் காப்பி தான். ஓகேங்களா? ஸோ என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்களின் இருப்பிடச் சான்றுக்கான கீழே கொடுக்கப்பட்டுள்ள புகைப்படத்துடன் கூடிய ஆவணங்களே ஏதோ ஒன்று. ஸோ இருப்பிடச் சான்றுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக டிரைவிங் லைசன்ஸோ இல்லை பேன் கார்டோ இல்லை பாஸ்புக்கோ இல்லை ஓட்டர் ஐடியோ இல்லை ரேஷன் கார்டோ இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ எழுத்து தேர்வு, நேர்காணல் மற்றும் திறமையின் அடிப்படையில் மட்டுமே பணியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த பாயிண்ட் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எந்த வகையான சிபாரிசுகள் விண்ணப்பத்திற்கு முன்போ பின்போ நேர்காணலின் போதோ இருப்பின் விண்ணப்பங்கள் எந்தவித முன்னறிவிப்பு என்று உடனடியாக ரத்து செய்யப்படும். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. எந்த ஒரு சிபாரிசும் எந்த ஒரு நேர் எதுவுமே எதுவுமே கிடையாது. ஒன்லி ஃபார் எழுத்து தேர்வு, நேர்காணல், அது மட்டும்தான். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஒரு ரெக்கமெண்டேஷனும் இதில் வந்து செலெக்ஷன் ஆக முடியாது. ஓகேங்களா? அடுத்தது முன்னுரிமை வந்து கொடுத்துருக்காங்க. முன்னுரிமையை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் மற்றும் இரவு காவலர் பணிக்கு வந்து போது ஸோ அந்த தேர்வின் போது பயிற்சியுடன் கூடிய ஓட்டுநர் உரிமம் உள்ளவர்கள் முன்னுரிமை அளிக்கப்படும். அதாவது பயிற்சியுடன் கூடிய டிரைவிங் லைசன்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும். ஸோ அந்த முன்னுரிமை உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டிரைவிங் டெஸ்ட்டுமே வச்சுருக்காங்க, ஓட்டுநர் தேர்வு வந்து வச்சுருக்காங்க. அதில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் மற்றும் இரவு காவலருக்கு முன்னுரிமை கட்டாயம் வந்து நீங்கள் செலக்ட் ஆகலாம் உங்கள்கிட்ட வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால். ஓகேங்களா?
ஸோ அடுத்து வந்து எப்படி அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணுறது அதை பற்றின முழு விவரங்களை வந்து பார்க்கலாம். ஸோ இதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை ஜஸ்ட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபோட்டோ கரெக்டாக எந்த இதில் ஒட்டணுமோ அதில் கரெக்டாக ஒட்டிப்போங்க. இன சுழற்சி குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக வந்து குறியீடு வந்து முக்கியமாக போட்டுக்கோங்க. ஸோ ஓகே, அடுத்தது விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், அதோட குறியீடு என்ன, அதையும் சேர்த்தே வந்து போட்டுருங்க. அலுவலக உதவியாளர்னா அலுவலக உதவியாளர், அதோட இன சுழற்சி குறியீடு என்ன அதையும் வந்து போட்டுக்கோங்க. விண்ணப்பதாரரின் பெயர் என்ன, அதாவது உங்கள் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அதே பேர் அப்படியே கொடுத்துருங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தந்தை பெயர், ஆறு கணவன் பெயர், பிறந்த தேதி என்ன அதை கொடுத்துக்கோங்க. பாலினம் கொடுத்துக்கோங்க. கல்வி தகுதி சான்றிதழ்கள் ஓகேங்களா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது கூடுதல் தகுதி ஓட்டுநர் உரிமம், ஸோ எலக்ட்ரிஷியன், பிளம்பர் போன்ற அதற்குரிய தகுதி சான்றிதழ் இருந்தால் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்தது இனப்பிரிவு அதை வந்து கொடுத்துக்கோங்க. சாதி அதை வந்து கொடுத்துக்கோங்க. தேசிய இனம், பிறப்பிடம், ஊர் மற்றும் மாவட்டம் எது அதை கொடுத்துக்கோங்க. திருமணமானவரா அதை கொடுத்துக்கோங்க. பர்மனெண்ட் அட்ரஸ் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த இன்டர்வியூ வந்து உங்களுக்கு போஸ்ட் மூலியமாக தான் அனுப்புவாங்க. ஸோ கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. முன் அனுபவமும் ஏதாவது இருக்கா அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ அடுத்து உங்களுக்கு முன் முன்னுரிமை வேணும் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட், ஆதரவற்ற விதவையா, மாற்றுத்திறனாளியா, முன்னாள் இராணுவமா, கலப்பு திருமணமா, இல்லை அதரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதில் வந்து முன்னுரிமை வேணுமோ அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ தமிழ் வரி கற்றவரா அப்படின்னா ஆம்னா ஆம் போட்டுங்க, இல்லைன்னா இல்லை, அதுக்கான சர்டிஃபிகேட். அடுத்து விண்ணப்பதாரர் எது மேலே கேஸ் இருக்கா, ஆமாண்ணா ஆம், இல்லைன்னா போட்டுக்கோங்க மோஸ்ட்லி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் கணவர் மனைவி உடன் பிறந்தோர் தற்போது நீதிமன்றத்தில் பணியில் ஏறணும் உள்ளாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆம்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. ஸோ மொத்தமாக அட்டாச் பண்ண சர்டிஃபிகேட்டோட எண்ணிக்கை எவ்வளோ அதையும் வந்து கொடுத்துட்டு, ஸோ மேலே சொல்லப்பட தகவல் அனைத்தும் உண்மையான உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இடம் நாலு போட்டு உங்களை கையெழுத்து வந்து போட்டுக்கோங்க. ஸோ மறக்காமல் அட்டாச் பண்ணுற எல்லா ஃபார்ம்லேயும் செல்ஃப் அட்ரஸில் வந்து போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ உள்ளே வந்து ஒரு envelope cover, post cover, empty post கவரையும் அதில் உங்கள் அட்ரஸ் எழுதி, ஸோ மொத்தமாக எல்லா டாக்குமெண்ட்ஸ் ஒன்றா போட்டு கொடுத்துருக்க அட்ரஸ்ஸு போஸ்ட் மூலிமா விண்ணப்பிச்சிருங்க. ஸோ நல்ல ஒரு அரிய வேலை வாய்ப்பு உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி வரலாம். மினிமம் வந்து நீங்கள் டென்த்து தான் படிச்சிருங்க அப்படின்னா அதிகபட்சம் எவ்வளோ படித்தாலும் இந்த போஸ்ட் வந்து விண்ணப்பிக்கலாம். அதிகபட்சம் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ எல்லாத்தையும் வந்து போட்டுக்கோங்க அப்ளிகேஷன் ஃபார்மில். அதே போல் அதிகபட்சம் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ ஃபிஃப்த்து குவாலிஃபிகேஷன் வந்து மினிமம் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபிஃப்த்து குவாலிஃபி ஃபிஃப்த்து குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரைக்கும் அதுக்கான மார்க் ஷீட் வந்து எப்படி பெறுவது அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் படித்த அஞ்சாவது வரைக்கும் படித்த ஸ்கூலுக்கு போங்க. அங்கே போயிட்டு உங்கள் ஹெச்எம்டி ஹெட்மாஸ்டர் இந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி எனக்கு அஞ்சாவதுல படித்தா அதோட மார்க் ஷீட்டு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு டெம்பரரியான ஒரு மார்க் வந்து என்ரோல் வந்து ஃபில்லப் பண்ணி சைன் போட்டு சீல் போட்டு சைன் வச்சு கொடுப்பாங்க. அதையே நீங்கள் ஜஸ்ட் வந்து அட்டாச் பண்ணால போதுமானது. ஓகே, ஸோ அதே போல் தான் எட்டாம் வகுப்புக்கும். ஸோ டென்த்துக்கு வந்து மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகள் வந்து அதிகமாக வரும். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து நான் பண்ணிட்டேன். இது இல்லாமல் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்துச்சா மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய்.